ஹலோ காய்ஸ், இப்போ எங்கள் அம்மாமாவுக்கு பர்த்டே இருந்துச்சுல, அப்போது gift கொடுத்தோம். எங்கள் அம்மாமா திருப்பி gift கொடுத்துருக்காங்க. அந்த கிஃப்ட்டை பார்க்கலாம் வாங்க. டிங் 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 டிங். எவ்வளோ கலர் இருக்குது பாருங்க காய்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு பென் பேக்கெட் கொடுத்துருக்காங்க. 5 பேக்கெட் கொடுத்துருக்காங்க. 5 பேக்கெட்டு. வாங்க அதை எடுத்து வச்சிடலாம் ஓரமாக. பார்த்தீங்கன்னா 5 பேக்கெட் கைஸ். ஒரு மாச்சாச்சு. வந்து ஒயிட்னர் கைஸ், க்ரீன் கலர். அதுக்கப்புறமா ரெட் பாக்ஸ் வந்துருக்கு கைஸ். பார்த்தீங்கன்னா ரெட் பாக்ஸ். அதுக்கப்புறமேட்டு 2 கம்மு, ஒரு இங்கு ஃப்ளவர் பென்னு, இன்னொரு இங்கு ஃப்ளவர் ப்ளூ பென்னு, இங்கே ஒரு இங்கு ஃப்ளவர் ப்ளூ பென்னு, அது மாதிரி ரெட் பென்சில். வாங்க நம்ம இன்னொரு பாக்ஸ் பார்க்கலாம். 29 பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணால் இது எங்கள் சுவாமி கொடுத்தாங்க. இது ஹாட் வீல்ஸ். இங்கே ஓப்பன் பண்ணால் இங்கே ஒரு கிளாஸ் பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஒரு first container, second container, third container. இந்த மூணுல எது வேணால் வச்சுக்கலாம். வாங்க இன்னொன்று இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாமா? 29 சோலார் சிஸ்டம் இல்லை சார். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? டிக்கு டிக்கு டி டிக்கு டிக்கு டி. ஓப்பன் பண்ணியாச்சு கைஸ். ஃபஸ்ட்டு சாட்டன் வந்திருக்கு. சாட்டனு ஃபஸ்ட்டு வீனஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம உலகம் எடுத்து வந்திருக்கு. ஃபஸ்ட்டு சன்னு கைஸ். 3 இந்த கலர் தான் 3 இருக்கா. அதுக்கப்புறமேட்டு ஜூபிட்டர் கைஸ். வாங்களுக்கு உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். சன்னு ஃபஸ்ட்டு பெருசு, எர்த்து பெருசு, சாட்டன் பெருசு, மூணு பெருசு, வீனஸ் பெருசு, ஜூபிட்டர் பெருசு. இங்கே பார்த்தீங்கன்னா D D D D D D D. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கன் ஆன்ல வச்சுருங்க. பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.